மோடியோட பிரதமர் அலுவலகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல என்ன பேசப்பட்டுச்சுன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அடுத்த வருஷம், அதாவது 2026-27 பட்ஜெட் போடும்போது இப்ப தமிழ்நாடுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த பணம் கூட போய் சேராத மாதிரி ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. இது குறித்து ரொம்ப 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 விரிவா பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை ஆதாரத்தை வெளியிட்டு அம்பலப்படுத்தியிருக்காங்க. மோடியோட பிரதமர் அலுவலகத்தினுடைய பொருளாதார ஆலோசகர் அரவிந்த் பனாகாரியா, அது மட்டும் இல்லாம இன்னும் மிக முக்கியமான 3 IAS அதிகாரிகள் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து இந்த மிக முக்கியமான முடிவை ஆவணப்படுத்தி அடுத்த மார்ச் மாசம் 31ஆம் தேதிக்குள்ள கேபினெட் அப்ரூவல் வாங்க போறாங்க. அந்த கையெழுத்த மோடி அரசாங்கமும் கேபினெட் அமைச்சகம் போட்டுட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இப்ப கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய நிதி இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒரு பெரும் தொகையை ஒட்டுமொத்தமா இல்லாம பண்ண போறாங்க. இந்த அரவிந்த் பனாகாரியா தலைமையில் நடந்த கூட்டம் எப்ப நடந்துச்சு, அதுல என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு, இதனால எந்தெந்த மாநிலம் எல்லாம் பாதிக்கப்பட போகுது? மோடி அரசாங்கத்தினுடைய முன்னாள் பொருளாதார ஆலோசகர் சுப்பிரமணியம் வெளிப்படையாகவே பேசியிருக்கார். Centre for Social and Economical Progress அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் நடந்த ஒரு செமினார்ல அப்பட்டமா மோடி என்னை கூப்பிட்டு இந்த மாநில அரசாங்கத்துக்கெல்லாம் நிதியை கொடுக்காதீங்க, அவங்களுக்கு இப்ப எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுல பல ஆயிரம் கோடி, இன்னும் சொல்ல போனா லட்சம் கோடியை குறைங்க அப்படின்னு வெளிப்படையாக அவர் என்கிட்ட சொன்னார் அப்படிங்கிற ஆதாரத்தை போட்டு உடைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த பினான்சியல் ரிப்போர்ட் எல்லாம் ஒட்டுமொத்தமா மாத்துங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில 4 நாள் இரவு பகலா உட்கார்ந்து மாநிலத்துக்கு போக வேண்டிய பணம், தமிழ்நாட்டுக்கு போக வேண்டிய பணத்தை ஒட்டுமொத்தமா நாங்க இல்லாம பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக நேரடியாகவே வெளியே ஒத்துக்கிட்டாரு. இந்தியாவோட முன்னாள் பினான்ஸ் கமிஷன் தலைவர் YV Reddy சொன்னதை ஒட்டுமொத்தமா கன்சிடரே பண்ணாம மோடி தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்தார். அந்த முடிவை எடுக்க சொல்லி எங்களை தள்ளுனார் அப்படிங்கிறத அப்பட்டமா உடைச்சிருக்காரு. சுப்பிரமணியம் சொன்ன கருத்து அத்தனையும் உண்மை அப்படிங்கறதுக்கான ஆதாரம் வர்ற மார்ச் மாசம் மோடி அரசாங்கத்தினுடைய கேபினெட் போடக்கூடிய இந்த கையெழுத்து தான். உண்மையிலே சுப்பிரமணியம் அந்த கூட்டத்துல என்ன பேசினாரு, மோடி அவரை என்னென்னலாம் செய்ய சொன்னாரு, எதுக்காக மாநிலத்துக்கு போயிட்டு இருந்த நிதி எல்லாத்தையும் கட் பண்ண சொன்னாரு, எவ்வளவு கட் பண்ண சொன்னாரு, இதனால மாநில அரசாங்கங்கள்லாம் எப்படியெல்லாம் கடன் சுமையில திண்டாடும், இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும். 2014 மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு மாநில அரசாங்கங்களுக்கு பிரிச்சு கொடுக்க தேவையே கிடையாது அப்படிங்கக்கூடிய வரி இருக்கு இல்லையா, அந்த வரியை ஒட்டு மொத்தமா ஏத்திக்கிட்டே இருக்காங்க. கொரோனா காலத்தை பயன்படுத்தி இந்த 6% இருந்த செஸ்ஸை 28% மாத்தின இந்த மோடி அரசாங்கம் மாநிலங்களை வஞ்சிக்கிறதுக்காகவே இந்த செஸ்ஸையும் சர்சார்ஜுங்கிற வரியையும் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால மாநிலத்துக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வரிகள் எப்படியெல்லாம் திருட்டுத்தனமாக பின்வாசல் வழியாக மத்திய அரசாங்கமே கையாடல் பண்ணுது. இதனால ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மாதிரியான அரசாங்கம் மருத்துவ செலவா இருக்கட்டும், மாணவர்களுக்கு பள்ளி படிப்புக்கு செலவா இருக்கட்டும், இல்ல கர்ப்பிணி பெண்களுக்கு செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, இதையெல்லாம் ஏன் திட்டமிட்டு குறைக்கிறாங்க, எல்லாத்தையும் சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்ங்கிற பேர்ல மாநில அரசாங்கங்களை ஒட்டுமொத்தமா முடிக்கிறதுக்கான வேலை என்ன நடக்குது, இது குறித்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையும் ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன?
வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை வந்து மோடி அரசாங்கம் தரமாட்டேங்குதுன்னு கடந்த 15 நாளா நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக கல்வித்துறையில பிஎம்சி திட்டத்தில் கையெழுத்து போட்டாதான் காசு தருவோம்னு நம்மளை மிரட்டினாங்க இல்லையா? நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாகவே சொன்னார், 2500 கோடிக்காக நான் மும்மொழி கொள்கை ஹிந்தி ஏத்துக்க மாட்டேன், 10,000 கோடி எங்க காசை நீங்க தர்றதுக்கு மறுத்தா கூட நாங்க ஹிந்தியை படிக்க முடியாதுன்னு வெளிப்படையாவே அறிவிச்சார் இல்லையா? அத்தோட இந்த பிரச்சனை முடியல. அடுத்தது நம்மளை எல்லாத்தையும் மொத்தமா இந்த மாநிலத்தையே முடிக்கிற மாதிரி வேறொரு வேலை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பிரதமர் மோடியினுடைய பிரதமர் அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரதமர் அலுவலகத்தினுடைய எக்கனாமிக் அட்வைசர், அதாவது பொருளாதார ஆலோசகர் அரவிந்த் பனாகாரியா ஒரு மிக முக்கியமான அறிக்கையை தயாரிச்சு அந்த அறிக்கையை கேபினெட் அப்ரூவலுக்காக அனுப்பிச்சிருக்காரு. கேபினெட் அப்ரூவல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கொள்கை முடிவு எடுக்கும்போது கேபினெட் அமைச்சர்கள் வந்து அந்த கேபினெட்ல விவாதிக்கப்பட்டு பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கையெழுத்து போடும்போது நடைமுறைக்கு வரும். இந்த கையெழுத்து வர்ற மார்ச் மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய 16வது நிதி ஆணையத்தில் மாநில அரசாங்கங்களுக்கு, அதாவது தமிழ்நாடு மாதிரி நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாநில அரசாங்கங்களுக்கு பிரிச்சு கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜை குறைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த பர்டிகுலர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 1%. என்னங்க 1% நிதியை தானே குறைக்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த 1% அப்படிங்கிறது 35,000 கோடி. அதாவது காலங்காலமாக பினான்ஸ் கமிஷன் சொல்லக்கூடிய 41% அப்படிங்கிற காசை இவங்க 40% குறைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே இங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, 42% நிதியை பிரிச்சு கொடுங்க மாநிலங்களுக்கு அப்படின்னு முதல்ல இருந்தே சொன்னாங்க. இவங்க 41% சொன்னாங்க. ஆனா இந்த 41% கடந்த 10 வருஷமா நமக்கு வருதானா கிடையாது. ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா கடந்த 10 ஆண்டுகளில் 35%, குறிப்பாக 15வது நிதி குழுமம் சொன்ன எந்த ரெக்கமெண்டேஷனுமே மோடி அரசாங்கம் கேட்கல. 41% தமிழ்நாட்டுக்கு நிதியை பிரிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த 10 வருஷம் டேட்டா எடுத்து பாருங்க, 35% கூட நமக்கு சரியா வரல. அப்ப ஏற்கனவே 35% தான் ஃபாலோ பண்றான், அதுக்கு கீழே தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ 41ங்கிற ஸ்டாண்டர்டையும் 40ன்னு குறைச்சா இன்னும் அந்த 35 அப்படிங்கிறது 30 வரைக்கும் குறையும். அப்போ ஒட்டுமொத்தமாக மாநிலத்துக்கு வரக்கூடிய நிதி படிப்படியா படிப்படியா குறைக்கப்படும். இதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், இதுக்கு ஒரு பொருளாதார ஆலோசகர் அவர் ஒரு அறிக்கையை தயாரிச்சிருக்காரு. அந்த அறிக்கையை கேபினெட்ல கொடுத்து வர்ற மார்ச் மாசம் கையெழுத்து போட போறாங்க. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் மாநிலமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு வருது. வெளிப்படையா பாத்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிறது மாநிலத்தின் ஒன்றியம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். மத்திய அரசாங்கம் அப்படின்னு ஒரு தனி அரசாங்கம்லாம் கிடையாது. இப்போ மத்திய அரசாங்கத்திட்ட வரி வருது இல்ல, அந்த வரி யார் கொடுக்குறான்? தமிழன் கொடுக்குறான், காஷ்மீரி கொடுக்குறான், அஸ்ஸாமி கொடுக்குறான், குஜராத்தி கொடுக்குறான், மராத்தி கொடுக்குறான். அப்போ ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவன் நிதியை கொடுக்குறான். அந்த நிதியை நீ திருப்பி கொடுக்கணும். சரி, எதன் அடிப்படையில் நீ திருப்பி கொடுக்குற? யார் சொல்லி திருப்பி கொடுக்குற? அதுக்கு ஒரு கமிஷன் வச்சிருக்க. அந்த கமிஷன் பேர் ஃபினான்ஸ் கமிஷன். இந்த ஃபினான்ஸ் கமிஷனுடைய வேலை என்ன? 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை உட்கார்ந்து எவ்வளவு எவ்வளவு பர்சன்டேஜ் மாநிலத்துக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கறத முடிவு பண்ணக்கூடிய இடம்.
ஏற்கனவே இந்த ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணியிருக்கு, பல கால்குலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல வந்து பல வெர்டிக்கல், ஹரிசாண்டல் டைமென்ஷன்ஸ், டிவாலுவேஷன்ஸ் இருக்கு. இந்த டிவாலுவேஷன்ஸ்ல இவங்க வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்க வேண்டும்னு ஒரு போர்ஷனை கொண்டு வந்து உள்ள வைக்கிறீங்க. அதே அநியாயம். நாங்க மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்கு? 1970ல குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்ததால எங்க மக்கள் தொகை குறைஞ்சிச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையில 27% இருந்த தென்னிந்திய மாநிலம் இப்ப 19% தான் இருக்கு. அப்ப அதன் அடிப்படையில நிதியை கொடுக்கறத நீங்க குறைக்கிறீங்க, அது ஒரு மிகப்பெரிய தப்பு. நான் என்ன வெளிப்படையா உங்கள்ட்ட கேட்கிறேன், எங்க ஊர்ல மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு அப்படின்னு எங்க வரிப்பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீங்க திருப்பி தர்றதை குறைக்கிறீங்க. ஆனா நியாயப்படி பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல மக்கள் தொகை அதிகமா இருக்கு. தமிழர்கள் குழந்தை பெற்றுக்கிறது குறைஞ்சிருக்கே தவிர வட இந்தியாவிலிருந்து இந்திக்காரன் ட்ரெயின் ஏறி வந்துகிட்டே இருக்கான். 1 கோடி பேர் வந்திருக்காங்கன்னு சில பேர் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 லட்சம் பேர் வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமா கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு 40ல இருந்து 50 லட்சம் பேராவது இருக்கும். இந்த 50 லட்சம் பேருக்கு யார் சோறு போடுறா? இந்த 50 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் கூடிய அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறான் குழந்தைகளை. இந்த 50 லட்சம் பேர் சேர்ந்து தமிழ்நாட்டில் கூடிய மருத்துவமனை தானே பயன்படுத்துறான், தமிழ்நாட்டில் இருக்கிற ரோடை தானே பயன்படுத்துறான், தமிழ்நாட்டில் கூடிய எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பயன்படுத்துறான்ல. அப்போ அவனுக்கு இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய சேவைகளுக்கு யார் வரி பணம் கொடுக்கறது? நியாயப்படி நீங்க அந்த மாநிலத்துக்கு அனுப்புற பணத்தை எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அவங்கள பார்த்துக்குது. அப்போ வரி பகிர்வுங்கிற பேர்ல இந்த நிதி கமிஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிங்க அப்படிங்குது. மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிச்சா வட இந்தியாவில் இருக்கவங்க எல்லாம் 70களில் கொண்டு வந்து குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணல, அதனால அங்க மக்கள் தொகை 3 குழந்தை 4 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டே அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க வரியை ஃபுல்லா அங்க அனுப்பிச்சிடுறீங்க, அங்க எந்த வேலை வாய்ப்புமே இல்லை, அவன் கிளம்பி இங்க வந்துடுறான். இதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. சரி, இப்ப ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இப்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் நீங்க பிரிக்கக்கூடிய நிதி இருக்கு பாத்தீங்களா? மக்கள் தொகை மட்டும் கிடையாது, நிறைய கிளாசிபிகேஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில நீங்க பிரிக்கக்கூடிய நிதியவாவது எங்களுக்கு ஒழுங்கா கொடுக்குறீங்களா? 14வது பினான்ஸ் கமிஷன் என்ன சொன்னாங்க? வெளிப்படையாகவே சொன்னாங்க, 42% நிதியை மாநிலங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. அன்னைக்கு பினான்ஸ் கமிஷனுடைய தலைவராக இருந்தவர் யாரு? YV Reddy. அவர் முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தவர், IMFல வேலை பார்த்தவர், நல்ல ஒரு பொருளாதார அறிஞர். அவர் 42% நிதியை மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு 14வது நிதி கமிஷன் சொல்றாரு. 14வது நிதி கமிஷன்ல அவர் வந்து உறுதியா சொன்னப்ப அன்னைக்கு மோடி அரசாங்கம் புதுசா ஆட்சிக்கு வர்றாங்க 2014. நீங்க பேச்சை கேட்டீங்களா? கேட்கல. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சீக்கிரட்டா ஒரு கூட்டம் போட்டிருக்கிறீங்க. அன்னைக்கு இருந்த பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஆலோசகரான சுப்பிரமணியம் அவரை கூப்பிட்டு, மாநில அரசாங்கத்துக்கு எதுக்கு 42% நிதியை பிரிச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு வெறும் 35% கொடுத்தா போதும், முடிஞ்ச அளவுக்கு 35க்கு கீழே குறைங்க அப்படின்னு நீங்க பேசியிருக்கீங்க. இல்ல சார், பட்ஜெட்லாம் போட்டாச்சு, ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்லாம் ரெடி பண்ணியாச்சுன்னு சொன்னதுக்கு பிறகு இல்ல இல்ல அதெல்லாம் மாத்தி அமைன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க வேற வழியே இல்லாம 4 நாள் இரவு பகலா உட்காந்து எல்லாத்தையும் மாத்திருக்காங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா ministry of women and child டெவலப்மெண்ட்ல கிட்டத்தட்ட 36,000 கோடி நிதி ஒதுக்குனதை குறைச்சு 18,000 கோடியா மாத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 18.4% அலாட்மெண்ட் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு குறைச்சிருக்காங்க. இது எல்லாம் எதுக்கு? மாநில அரசாங்கங்களுக்கு கல்வித்துறைக்கும் மருத்துவத்துக்கும் பெண்கள் மேம்பாட்டுக்கும் குழந்தைகள் மேம்பாட்டுக்கும் செலவு பண்ண வேண்டிய நிதி.
இதெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு போயிருக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்குன்னா நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கு வர வேண்டிய நிதி, நம்மளுடைய சுகாதாரத்துறைக்கு வர வேண்டிய நிதி, இந்த நிதியை நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்க. இதை யாரு கட் பண்ண சொன்னது? நேரடியாகவே மோடி சொல்லி நாங்கள் எல்லாத்தையும் மாற்றினோம்னு சுப்பிரமணியம் வெளிப்படையாகவே வந்து போன ஆண்டு வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார். அதனுடைய ஆதாரம் Centre for Social and Economic Progress அப்படிங்கன்னு போட்டு சுப்பிரமணியம் ஸ்பீச்னு போட்டு தேடி பாருங்க. சுப்பிரமணியம் என்ன பேசினாரு அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியும். அதன் அடிப்படையில் ஒய்பி ரெட்டியை கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ஸை நீங்கள் காலி பண்ணீங்க. இது 14th finance கமிஷனுடைய ரிப்போர்ட். அப்போ 14th finance கமிஷனில் 42% நீ கொடுன்னு சொன்னால் அந்த பணத்தை நீ கொடுக்காம நீ 35% குறைக்கிறதுக்காக உள்ள இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாத்தையும் பணத்தை நீங்கள் குறைச்சிருக்கீங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள், தென்னிந்திய மக்களுடைய குழந்தைகள், பெண்கள், இவங்களுடைய மேம்பாட்டுக்கான நிதியை நீங்கள் குறைச்சிருக்கீங்க. இது அப்பட்டமா அவரே வெளிப்படுத்திட்டார். அவர் முன்னாள் பிரதமர் ஆலோசகர். முடிஞ்சா நீங்க அவர் மேல போய் கேஸ் போட்டுங்க அவர் போய் பேசியிருந்தாருன்னா. ஏன்னா இவர் பேசின எல்லா ஆதாரத்தையுமே மெட்டீரியலோட, கடிதங்களோட ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையை அம்பலப்படுத்திட்டாங்க. அப்போ நீங்க பேசுனது உண்மை. அதன் அடிப்படையில் நீங்க வந்து மாநிலத்துக்கு நிதி கொடுக்க கூடாதுன்னு 2014 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதன் அடிப்படையில் தான் நீங்க என்ன பண்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாநிலத்துக்கு போக வேண்டிய பர்சன்டேஜை குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க. 42%ன்னு 14வது நிதி கமிஷன் சொல்லிச்சு. பணம் கொடுத்தீங்களா? 35லேயே நிக்கிறீங்க. சரி, அடுத்த ஆண்டு நீங்களே குறைக்கிறீங்க. 15வது ஃபினான்ஸ் கமிஷன் 41% சொல்லிச்சு. இந்த 41% நீங்க கொடுத்துடணுமா இல்லையா? அதுலேயே நீங்க 30, 33% தான் கொடுக்குறீங்க. இப்போ வெளிப்படையாவே கொள்கை முடிவாகவே எடுக்கிறீங்க. எதுக்குடா மாநிலத்துக்கு காசு கொடுக்கணும், 41% எல்லாம் வேண்டாம், நீ 40ன்னு போடு, அதுக்கு அடுத்த வருஷம் அதை 39ன்னு குறைப்போம், அதுக்கு அடுத்த வருஷம் 38ன்னு குறைப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 20% கொண்டு வந்துருங்கிற ஐடியால தான் நீங்கள் படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு பர்சன்டேஜாக குறைக்கிறீங்க. ஒரு பர்சன்டேஜ் பணம் குறையுது அப்படிங்கிறது 35,000 கோடி குறையுது அப்படிங்கிறது தான் பொருளாதார அறிஞர்களுடைய கருத்து. அதான் யதார்த்தமான உண்மையும் கூட. மொத்தமாக மாநில அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கம் பிரித்து கொடுக்க வேண்டிய வரியிலிருந்து 1% அப்படிங்கிறது 35,000 கோடி அப்படிங்கிறது பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையை ஆதாரப்பூர்வமாக எழுதியிருக்கான். அப்போ மாநில அரசாங்கங்களே இருக்கக்கூடாது, அவங்க சொந்தமாக எந்த திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது. இதில் என்ன வேடிக்கையான விஷயம்னா, ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வர்றீங்க, ஒரு சுகாதார திட்டத்தை கொண்டு வர்றீங்க, ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வர்றீங்கன்னா அதில் 60% பணத்தை போட்டு செலவு செஞ்சு அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது யாரு? மாநில அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம். நீங்கள் ஒரு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வர்றீங்களா, பாதிக்கு பாதி காசு நாங்கள் தான் போடுறோம். ஒரு கல்வியில் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்களா, நாங்கள் தான் காசு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நீங்கள் ஒதுக்குற ஃபண்டு எங்களுக்கு பத்தாம மாநில ஃபண்டிலிருந்து தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் நியாயமாக ஒதுக்க வேண்டிய ஃபண்டை குறைச்சிங்க அப்படின்னா எப்படி குழந்தைகள் படிப்பாங்க, எப்படி பெண்களுக்கான சுகாதார மேம்பாடெல்லாம் கிடைக்கும்? அப்போ ஒட்டுமொத்தமாக மாநிலம் இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும். ஆனால் பணம் இல்லாமல் கஷ்டப்படணும், திண்டாடணும், மத்திய அரசாங்கத்திட்ட கை நீண்டி நிற்கணும். இப்போ பாஜக ஆளாத இப்போ தமிழ்நாடு மாதிரி, தெலுங்கானா மாதிரி, வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலங்கள் அவங்களுடைய நிர்வாகத்தை சரிவர நடத்த விடாம இந்த மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கணும், அதனூடாக பாஜக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு.
ஏன்னா முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்றீங்க, தென்னிந்திய மாநிலத்திலிருந்து வசூல் பண்ணக்கூடிய மொத்த வரியும் கொண்டு போய் வட இந்தியா கொடுத்துட்றீங்க. நாங்கள் 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 20 காசு தர்றீங்க, அவங்க 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா கொடுக்குறீங்க, 7 ரூபா கொடுக்குறீங்க. அப்போ அவங்களுக்கு ஃபேவரா நீங்க வட இந்தியாவுக்கு ஃபேவரா நீங்க எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கீங்க. தென்னிந்திய மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை ஒட்டுமொத்தமாக நீங்க காலி பண்ணிட்டு இருக்கீங்க. நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியும் கொடுக்கக்கூடாது நீங்க நினைக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். அதாவது இதெல்லாமே நான் பேசிட்டு இருந்த இவ்வளவு நேரம் பேசுனது எல்லாமே மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டிய நிதி. இந்த மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுக்க வேண்டிய நிதி நீங்க இந்த அளவுக்கு வஞ்சகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் மாநிலத்துக்கு சில நிதியை நீங்க பிரிச்சே கொடுக்க வேண்டியது கிடையாது. செஸ் அண்ட் சர்சார்ஜ். இந்த செஸ்ஸும் சர்சார்ஜும் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலத்துக்கு உங்க பிரிச்சு கொடுக்க வேண்டியது கிடையாது. செஸ்ஸுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட துறைக்காக போடப்படக்கூடிய வரி, அவ்வளவுதான். இப்போ விவசாயத்துக்காக ஒரு செஸ், அது விவசாயத்துக்கு மட்டும் செலவு பண்ணப்படும். பள்ளி குழந்தைகளுக்காக ஒரு செஸ், அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்காக, அது எஜுகேஷனுக்கு மட்டும் செலவு பண்ணப்படும். இப்படி ஒவ்வொரு துறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு செஸ்ஸை போடுறீங்க. ரோடு டெவலப்மெண்ட்னு சொல்லி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு செஸ்ஸை போடுறீங்க, அது ரோடு டெவலப்மெண்ட் மட்டும் பயன்படுத்தணும். இந்த செஸ்ஸுங்கிற போட்டு பணம் வசூல் பண்றீங்க பார்த்தியா ஒரு வரியை, அந்த வரியை நீங்க திருப்பி தர வேண்டியது இல்லை அப்படின்னு கான்ஸ்டியூஷன்ல 2000லேயே இவங்க மாத்திட்டாங்க. யாரு? காங்கிரஸ் காலத்திலேயே மாற்றப்பட்டிருக்கு. சரி, அந்த செஸ்ஸை எதுக்கு அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? கிட்டத்தட்ட 6%லேருந்து கொரோனா காலத்தில் 28% போய் இன்னைக்கு 15-20% மேலே தாண்டி போயிட்டே இருக்குல்ல, இதை எதுக்கு அதிகப்படுத்துறீங்க? இந்த செஸ்ஸை யார் கட்டுறா? இந்த மக்கள் தானே கட்டுறாங்க. இந்த மக்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்காத வரியை அதிகப்படுத்திட்டே போறீங்க. திருப்பி கொடுக்க வேண்டிய வரியை நீங்க வந்து எங்களுக்கு தர மாட்டேங்கிறீங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒட்டுமொத்தமாக மாநிலங்களே இருக்கக்கூடாது, மக்கள் தலையில வரி சுமை விழுகணும், மக்கள் எல்லாம் கஷ்டப்படணும், மாநிலங்கள் எல்லாமே மத்திய கைகட்டி நின்று கெஞ்சி கூத்தாடி ஒரு அடிமை மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க சில திட்டத்தை போடுறீங்க. குறிப்பாக இந்த அடுத்த வருஷம் 26-27 இந்த போடக்கூடிய பட்ஜெட்ல 41ல இருந்து 40 குறைக்கிறதுக்கான அஜெண்டாவே இதுதான். அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா உங்களுடைய எண்ணமே என்னவா இருக்கு அப்படின்னா, மாநில அரசாங்கங்கள் ஒண்ணுமே இருக்கக்கூடாது, அவன்லாம் கடன்ல திண்டாடணும். அப்படி கடன்ல திண்டாடும் போது முழுக்க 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 மத்திய அரசாங்கத்தை அவனை சரண்டர் பண்ண வச்சு இந்தியாவில் மாநிலத்துக்குன்னு அதிகாரமே இல்லாம ஒட்டுமொத்தமா பண்ணணும். முதல்ல பினான்ஸ்ல கை வைக்கணும், அடுத்தது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா கை வச்சு மாநில அரசாங்கங்களை அழித்தொழிக்கிற வேலையை நீங்க பாக்குறீங்க. உங்களுடைய குருநாதரான RSS தலைவராக இருந்த கோல்வால்கர் அவருடைய ஞானகங்கையில புத்தகத்தில் எழுதியிருக்காரு, இந்தியாவில் மாநிலம்னு ஒன்று இருக்கவே கூடாது, மாநிலத்துக்கு ஒரு அரசாங்கமே இருக்கக்கூடாது, மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சரே இருக்கக்கூடாது, இந்த செட்டப்பே தேவையில்லை, ஒரே நாடு இருக்கணும், ஒரு பார்லிமெண்ட் இருக்கணும், ஒரு பிரதமர் இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு மன்னராட்சியை உருவாக்குறதுக்காகவே ஒரு கான்ஸ்டியூஷன் அவர் எழுதி வச்சிருக்காரு. அதை நீங்க நடைமுறைப்படுத்துறீங்க. அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தான் வர 26-27 இந்த பொருளாதார செயலாளர் அரவிந்த் பினாராய கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில், கேபினெட் அப்ரூவல் அடிப்படையில் மாநிலத்துக்கு போற நிதியை நீங்க குறைக்க முயற்சி பண்றீங்க.